வணக்கம். நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு நாள் முழுக்க நேரமே பத்தலங்க. அந்த நாள் முழுக்க ஓயாம ஓடி போய் காலெல்லாம் வலி எடுத்து பரபரப்பாவே இருக்கு. கொஞ்ச நேரம் கூட ரிலாக்ஸா உட்கார முடியல. எப்ப பார்த்தாலும் ஹரிபரியாவே இருக்கிறேன் அப்படின்னு நெறைய பேரு மனசுக்குள்ளேயே நொந்துகிட்டு இருக்கிறீங்க. நீங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமா கேளுங்க. நான் சொல்ற இந்த விஷயத்த நீங்க தெளிவா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே, கண்டிப்பா உங்களோட பிரச்சனை காணாம போயிடும். அதே மாதிரி அந் ஒரு நாளினுடைய தொடக்கம் என் எப்படி இருக்கோ, அதுதான் அந்த நாள் முழுக்க நம்மளோட மைண்ட் ஃபுல்லாவே அப்படித்தாங்க இருக்கும். அதனால அந்த நாள் முழுக்க எப்படி ஹேப்பியா நம்மள நாம வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. வீடியோவ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒரு பதினொரு பாயிண்ட், இந்த பாயிண்ட்ட நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே, கண்டிப்பா நீங்க நாள் முழுக்க ஃப்ரெஷ்ஷா இருக்கலாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அந்த நாள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. சோ அதனால அந்த நாள் காலையில எழுந்திரிச்ச உடனே நாம பிரிஸ்கா இருக்கணும் அப்படின்னு முதல்ல உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலையில எழுந்து பழகுங்க. நெறைய பேரு ஒரு ஆறரை, ஏழு மணி, சோ ஆறரை மணி கூட கிடையாதுங்க. ஏழு மணி, எட்டு மணிக்கு பக்கமா எழுந்திருச்சு, ஆபீஸ் ஒரு எட்டரைக்கு கிளம்பணும் அப்படின்னா எட்டு மணிக்கு எழுந்திருச்சு, வேக வேகமா குளிச்சுட்டு, சாப்பிட்டு அப்படியே ஓடுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். சோ கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திருச்சு பழகி பாருங்களேன். உங்களுக்கு அந்த நாளே ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி தெரியும். உங்களோட வேலைய ரொம்ப நிதானமா, பொறுமையா செய்யலாம். சோ அது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பொறுமையா உட்கார்ந்து சாப்பிட்டு போலாங்க. நெறைய பேரு சாப்பிடுறதுக்கு கூட நேரம் இல்லாம, நின்ன எடுப்புலயே ரெண்டு இட்லிய புட்டு வாயில போட்டுட்டு, அப்படியே தண்ணி குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ நீங்க யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் நம்ம முன்னால எழுந்திரிச்சோம்னா, இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கவே இருக்காது. அதனால சீக்கிரமா எழுந்து பழகுங்க. ரெண்டா மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படுக்கையில இருந்து எழுந்திரிச்ச உடனே ஃபோன ஸ்க்ரோல் பண்றத அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. உங்க நீங்க நினைக்கலாம், கொஞ்ச நேரங்க ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் நான் என் வேலைய பார்க்க ஆரம்பிச்சிருவேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ஒரு மணி நேரமா நிச்சயமா மாறிடும். சோ உங்களோட நேரத்த அப்படியே புடுங்கிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் காலையில எழுந்த உடனே மொபைல் பார்க்கிற பழக்கம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, அது அப்படியே இன்னையில இருந்து நாளை காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து தயவு செஞ்சு அந்த விஷயத்த அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸா இருக்கிற டைம்ல நீங்க ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணுங்க. அத விட்டுட்டு காலையில ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா, அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ஹரிபரியா ஓடிக்கிட்டே இருக்கும். நிதானமாவே இருக்க முடியாது. மறுபடியும் டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சுன்னு வேக வேகமா கிளம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலையில தியானம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் மூச்சை இழுத்து விடுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதை ஒரு நாள் செய்வோம், அதுக்கப்புறம் பெருசா அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதை வேற யாரா செஞ்சுட்டு உட்கார்ந்துருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெருசா அதை யாரும் ட்ரை பண்ண மாட்டாங்க. நீங்க நாளையில இருந்து காலையில எழுந்திருச்சு முதல்ல ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அமைதியா ஒரு தியானம் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களோட மைண்டு அப்படியே கம்ப்ளீட்டா மாறுறதை நீங்க பாப்பீங்க. ரிலாக்ஸா இருப்பீங்க. தேவையில்லாததெல்லாம் மைண்ட்ல போட்டு குழப்பிக்காம மைண்ட் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா தியானம் பண்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததா அஞ்சாவது விஷயம், டெய்லியும் உடற்பயிற்சி. ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க. நீங்க நினைக்கலாம் ஒரு ரெண்டு நாள் பண்ணாவே உடம்புலாம் பயங்கரமா வலிக்குது. நான் உண்மையாவே நான் கூட நான் வந்து இப்ப ரிலாக்ஸா இன்னைக்கு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க நினைக்கலாம் ஸோ எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா உடம்பு வலிக்கும் அப்படின்னு. நானும் எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வாரத்துக்கு கண்டிப்பா உடம்புலாம் வலிக்குங்க. அதுக்கப்புறம் அதையே நீங்க கண்டினியூ பண்ணி பாருங்க. உடம்பு நல்லா இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. உடம்பு ஃபிட்டா சூப்பரா நீங்க உங்களை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. முதல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ட் வேணுங்க. நாம பாக்குறதுக்கு நம்ம உடம்பு ஹெல்த்தியா இருந்தா மட்டும்தான் மத்தவங்க நம்மள என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வராம இருக்கும். அதுக்கு முதல்ல நம்ம மேல நாம கேர் எடுத்துக்கணும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நமக்காக நாம உடற்பயிற்சி பண்றது தப்பு கிடையாது. ஸோ இந்த விஷயத்தையும் நீங்க சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி காலையில எழுந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல தண்ணி குடிக்க பழகிக்கோங்க. ஸோ முதல்ல இந்த விஷயத்த நீங்க ஒரு பத்து நாள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். கண்டிப்பா உங்களோட உடம்பு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத நீங்க உணர்வீங்க. உங்களோட ஸ்கின்னு ரொம்ப பளபளப்பா இருக்கிறதையும் நீங்க உணர்வீங்க. காலையில எழுந்திரிச்ச உடனே தண்ணி குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏதாவது ஜூஸ் மாதிரி இந்த நெல்லிக்காய் ஜூஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா? கண்டிப்பா அது நான் அனுபவிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மலை நெல்லிக்காய் இருக்கு பாத்தீங்களா, பெரிய நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காயும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. ஒரு கொத்துனா அந்த ஒரு இனுக்கு அதை மட்டும் எடுத்துக்கிட்டு உருவி ரெண்டையும் மிக்சியில போட்டு நல்லா அடிச்சுட்டு வெது வெதுப்பான தண்ணியில அதை ஊத்தி மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு தேன் இருந்தா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுட்டு குடிச்சு பாருங்க. ஒரு பத்து நாள் கண்டினியூ பண்ணி பாருங்க. உங்களோட முடி நல்லா வளரும், உங்களோட ஸ்கின்னு நல்லா இருக்கும். பிம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா அது அப்படியே காணாம போறதை நீங்க கண் கூட பாப்பீங்க. ஸோ நமக்கு வேண்டியதை நாம செஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. காலையில எழுந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல ஒண்ணு தண்ணி குடிங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் எடுத்து பழகுங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும், நீங்களும் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத உணர்வீங்க. அதே மாதிரி ஏழாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் காலையில எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல அந்த பெட் காஃபி காஃபி டீ இதெல்லாம் குடிக்கிற பழக்கம் இருக்கும். நீங்க குடிக்க வேணாம் நான் சொல்லல, காலையில எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிக்காதீங்கன்னு தான் சொல்றேன். கொஞ்சமா தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வேணா எடுத்துக்கோங்க. காலையில எழுந்திரிச்ச உடனே நம்ம கெஃபைன் யூஸ் பண்றதுனால நமக்கு வயிற்று எரிச்சல், ஒரு மாதிரி வயிறு உப்புசமா இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எழுந்திரிச்ச உடனே காஃபி டீ குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை குடிச்சுக்கோங்க. அதே மாதிரி காலையில சாப்பிடுற உணர்வை உணவை என்னைக்குமே தவிர்க்காதீங்க. நிறைய பேரு காலையில சாப்பிட்றதே கிடையாது. அது ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, நான் காலையில சாப்பாடே பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு தான் சாப்பிடுவேன், மதியம் சாப்பிட்றதே இல்லை, அடுத்து நைட் சாப்பாடு தானே. நிறைய பேரு அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த தப்பை மட்டும் நீங்க செய்யாதீங்க. எப்பயுமே காலை உணர்வை தவிர்க்கவே தவிர்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காலையில சாப்பிட்ற அந்த சாப்பாட்டை ரொம்ப ஹெல்த்தியா சிறுதானிய உணவு இந்த மாதிரி எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த காலை உணவை நீங்க கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்சர் வரும், வயிறு உப்புசமா இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் காலை உணவை என்னைக்குமே தவிர்க்காதீங்க. அதே மாதிரி ஒன்பதாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குளிக்கும் போது கொஞ்சம் பச்சை தண்ணியில குளிச்சு பழகுங்க. நிறைய பேர் யாருங்க பச்சை தண்ணியில குளிக்கிறாங்க இப்பெல்லாம் அப்படின்னு நினைக்கலாம். பச்சை தண்ணியில குளிச்சிங்கன்னா உங்க ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. உங்க உடம்பு அப்படியே ஃப்ரெஷ்ஷா அப்படியே அந்த நாள் முழுக்க உங்க நீங்களே சுறுசுறுப்பா இருக்கிறத உணர்வீங்க. முடியாத பட்சத்துக்கு வெது வெதுப்பான தண்ணியில குளிங்க. சுட சுட குளிச்சுட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கம் தாங்க வரும். அதனால காலையில எழுந்திரிச்ச உடனே ஒண்ணு பச்சை தண்ணியில குளிங்க, இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணியில குளிங்க. அடுத்து பத்தாவது விஷயம் என்னன்னா, ஆபீஸுக்கோ வேலைக்கு எங்க போனாலும் சரிங்க, காலேஜ் போற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், காலையில ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாலேயே கிளம்பி பா பாருங்களேன். எப்பயும் கிளம்புற நேரத்துக்குல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னால கிளம்புனீங்கன்னா நீங்க ரொம்ப ஃப்ரீயா ரிலாக்ஸா உங்க வேலைக்கோ ஆபீஸ்க்கோ காலேஜ்க்கோ ஸ்கூலுக்கோ போறதை நீங்க உணர்வீங்க. ஸோ எப்ப பார்த்தாலும் ஹரிபரியா ஓடிக்கிட்டு டிராஃபிக் இருந்துச்சுன்னா அதுல பத்து நிமிஷம் லேட் ஆகும். இந்த எந்த பிரச்சனையுமே இல்லாம ரிலாக்ஸா நீங்க போறதை நீங்க கண் கூட பாப்பீங்க. அந்த நாள் முழுக்க நீங்க நிதானமா இருக்கலாம். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால போறது ஒண்ணும் தப்பு கிடையாதுங்க. அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்து பதினொன்னாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாளைக்கு நாம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத முதல் நாளே பிளான் பண்ணி வச்சிருங்க. அப்படி இல்லையா காலையில எழுந்திரிச்ச உடனே பிளான் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்ப என்ன பண்ணணும், இந்த நாள் முழுக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், எந்த டென்ஷனும் இல்லாம அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கிறத நீங்க உணர்வீங்க. நீங்களே எடுத்துக்கோங்க, அடுத்த நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், இல்ல ஏதாவது ஒரு வீட்ல ஃபெஸ்டிவல் நடக்குது, இல்ல ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ண போறோம் அப்படின்னா, முதல் நாளே நம்ம பிளான் பண்ணி வச்சு ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. டக்கு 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 டக்குன்னு யோசிக்காம அந்த விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு உட்கார்ந்துட்டு காலையில எழுந்திருச்சு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒரு பிளானிங்கே இல்லாம அந்த நாளை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு நிதானம் இல்லாம பரபரப்பா தான் அந்த நாள் போகும். ஸோ இதையெல்லாம் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்காது. நீங்களும் ஆரோக்கியமா நீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.